தவெகவிற்கு ஒரு எம்எல்ஏ உறுதி, ஆனால் விஜய் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க மாட்டார். தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வரும் நிலையில் மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்களையும் தவெக தலைவர் விஜயின் அரசியல் எதிர்காலத்தையும் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் பேசிய ரங்கராஜ் பாண்டே வரும் சட்டமன்ற தேர்தல் குறித்தும் கட்சிகளின் தற்போதைய நிலைப்பாடு குறித்தும் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். ஆதவ் அர்ஜுனா ஆரம்பத்தில் தவெக ஆளும் கட்சியாக மாறும் என்றும் அல்லது குறைந்தது எதிர்க்கட்சியாகவோ இரண்டாவது பெரிய கட்சியாகவோ உருவெடுக்கும் என்றும் கூறி வந்தார். ஆனால் இன்று நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் உறுதியாகிவிட்டது என்று ஆதவ் அர்ஜுனாவே சொல்லும் நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் களத்தில் இறங்கிய பிறகு இந்த மாற்றம் நிகழ்ந்துள்ளதாக தெரிகிறது. தொடர்ந்து நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் குறித்து பேசிய அவர், விஜயின் அரசியல் பயணம் எளிதாக இருக்காது என்றும் தற்போதைய அரசியல் சூழலில் வரும் தேர்தலில் விஜய் வெற்றி பெறுவதே சந்தேகம்தான் என்றும் ரங்கராஜ் பாண்டே தெரிவித்துள்ளார். விஜயின் மாநாட்டுக்கு பிறகு எழுந்த எதிர்பார்ப்புகளும் கள யதார்த்தத்துக்கும் இடையே பெரிய இடைவெளி இருப்பதாகவும் ரங்கராஜ் பாண்டே தெரிவித்துள்ளார்.